ஒரு முஸ்லிமை காட்டுங்க பாப்போம். ஹிஜ்ரி ஆயிரத்தி முன்னூறுக்குள்ளால இருபதுக்கு கீழால பேசின ஒரு முஸ்லிமை காட்டுங்க பாப்போம். தஜ்ஜால்களுடைய ஃபித்னா இது, மறந்துட வேணாம். ஹிஜ்ரி ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்னால மதுஹப் வானாண்டு பேசின ஒரு முஸ்லிம ஹிஸ்டரியில காட்டுங்க பாப்போம். இந்த நாட்டுக்கு முஸ்லிம்கள் வந்து சேர்ந்தாங்க. பக்தாதுல இருந்து வந்த ஜமாத் இமாம் ஷாஃபியுடைய மதுஹபை பின்பற்றினவங்க ஆயிரம் வருஷங்களுக்கு மேலால இந்த நாட்டுடைய மதுஹப் ஷாஃபி மதுஹப். அதுக்கு பின்னால யமன்ல இருந்து வந்து குடியேறினாங்க, காத்தான்ல இருந்து வந்து குடியேறினாங்க. காத்தான்குடியில, காத்தான்குடியில அது காத்தான்குடி, காத்தான் என்றது யமன்ல இருந்து வந்த அரபிகளுடைய வஃப்து எந்த இடத்துல கடையேறினாங்களோ அந்த ஊருக்கு பேர் ஷாஃபியாக்கள் வந்து சேர்ந்தாங்க. இந்த நாட்டுக்கு ஜாவால இருந்து வந்த அவ்வளவு முஸ்லிம்களும் ஷாஃபியாக்கள். இந்த நாட்டுடைய ஹிஸ்டரி ஷாஃபி மதாப தவிர வேற எதுவும் இல்லை. நான் கேட்கிறேன், இதுல கொளறுபடி உண்டாக்கிய, இதுல ரெண்டாவது பேச்ச உருவாக்கின அந்த தஜ்ஜால்கள் யார்? நாங்க இப்படி பேசினா ஆவேசப்படுறார், சும்மா உம்மத்தை குழப்ப போறார், என்ன விளப்பம் இல்லாம பேசுறார். இந்த ஜமான்ல இந்த ஜமான பத்தி விளங்க வைக்காத அவ்வளவு பேரும் மோசடிக்காரர்கள், மறக்க வேணாம். இந்த ஜமான்ல ஜமான பத்தி விளங்க வைக்காத அவ்வளவு பேரும் மோசடிக்காரர்கள், மறக்க வேணாம். யாரெல்லாம் தங்களுடைய சீட்டை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி, தங்களுடைய ஸ்தானத்தை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி, தங்களுடைய தோழமையை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி உம்மத்தை விளப்பம் இல்லாம வச்சிருக்கிறாங்களோ அவ்வளவு பேரும் மோசடிக்காரர்கள், மறக்க வேணாம். எங்களுக்கு வேண்டிய பேர் சொல்லிட்டு போட்டும், எந்த பேரால் அழைக்கட்டும், குழப்பக்காரன் என்று சொல்லட்டும், பிரச்சனை இல்ல. இந்த ஜமான்ல யாரெல்லாம் யூதர்களுடைய குழப்பத்தை விளங்க வைப்பாங்களோ அவங்க எல்லாம் பரதேசிகளா இருப்பாங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புகாரியுடைய ஹதீஸ், புகாரில பதிவாகக்கூடிய ஹதீஸ் இது. சொன்னாங்க, பதா அல் இஸ்லாமு கரீபன் சயஊது கமா பதா. இந்த இஸ்லாம் இருக்குதே, இது கரீபா ஆரம்பிக்கப்பட்டுச்சு. இதை ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு கல்லடி கொடுக்கப்பட்டுச்சு, ஊத்த கூலங்கள் தலையில கொட்டப்பட்டுச்சு, போற வார ரோட்ல முள்ளுகள் விரிக்கப்பட்டுச்சு, சுடு மணல்ல படுக்க போட்டு பாறாங்கல் ஏத்தப்பட்டுச்சு, நெருப்பு கங்குகளுக்கு மேலால பெரல வைக்கப்பட்டுச்சு. எந்த மஸ்ஜித் உதிஅ லின்னாஸ் அவ்வல பைத்தி உதிஅ லின்னாஸ் என்று குர்ஆன் சொல்லுதோ அந்த மஸ்ஜிதுல் ஹராம்ல சுஜூத் செய்யறதுக்கு அனுமதி கொடுக்கப்படல. இந்த நிலைமையில ஆரம்பிக்கப்பட்ட இஸ்லாம் சயஊது கமா பதா, எந்த நிலைமையில ஆரம்பிக்கப்பட்டுச்சோ அதே நிலைமைக்கு திரும்பி போகும்ண்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லிட்டு சொன்னாங்க, ஃபதூபா லில் குரபா, அந்த நாளையில உள்ள பரதேசிகளுக்கு சுபசோபனம் உண்டாவதா. அவங்க யார் தெரியுமா? வஹுமுல்லதீன யுஸ்லிஹூன மா அன்னாசு மின் பஅதி மின் சுன்னதி. எனக்கு பின்னால இந்த பூமியில ஃபசாத உண்டாக்குவாங்க, அந்த ஃபசாதுல சீர்திருத்தம் செய்யறவங்க நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபசாதுன்னா என்ன தெரியுமா? நல்லா விளங்கிக்கோங்க, அல்லாஹ்வுக்காக வேண்டி சொல்றேன், இந்த ஜமான விளங்குங்க. ஃபசாதுண்டா என்னன்னு விளங்குங்க. இல்ல சும்மா இந்த மீடியாவுடைய ரிப்போர்ட்டை வச்சு வலிக்க.